படிக்காதவருக்கும் வலிமையுள்ளவர் நலிவுற்றவருக்கும் கடமைப்பட்டிருக்கிறார்கள். அந்த தொண்டுதான் நான் என் குடும்பம் என்று நிற்காமல் செய்யும் தன்னை மீறி பொது நலன் கொண்டு திரும்புகிறது. சமுதாயத்தின்பால் அக்கறை கொண்டவர்கள்தான் மகாத்மா காந்தியும் அன்னை தெரசாவும். தனிப்பட்ட மனிதர்களால் நேற்று வரை இருந்தவர்களை எது பிணைக்கிறது? சில எண்ணங்கள், சில கருத்துக்கள், சில லட்சியங்கள். தாம் உயர்வதிலும் பிறர் உயர்வதிலும் புது சமுதாயம் மலர்வதிலும் அவர்களுக்குள்ள ஈடுபாடு. ஒத்த உள்ளங்கள் ஏன் ஒன்று சேர்கின்றன? லட்சியத்தின்பால் கொண்ட உறவு. இது ஒரு புதுவகை உறவு. நான், என் வீடு, என் குடும்பம், என் ஜாதி, எனது ஊர் என்பதை எல்லாம் தாண்டிய உறவு. நாட்டு விடுதலை என்ற உயர் லட்சியத்தை ஒட்டி மகாத்மா காந்தி நம்பி தொண்டர்களும் மக்களும் செயல்பட்டார்கள். இது தங்கள் சுயநலத்திற்காக அல்ல. இதன் விளைவாக ரத்தம் சிந்தாது உலகிலேயே முதன் முறையாக ஒரு சாத்வீக அகிம்சை புரட்சி ஏற்பட்டது. அதன் விளைவாகத்தான் அரசாங்க மாற்றம் நிகழ்ந்தது நம் திருநாட்டில். இப்பொழுது மதிப்புக்குரிய அண்ணா சமூக நீதி மக்கள் இயக்கம் வெங்கடேஷ் அவர்கள் ஒரு சிறப்புரை நிகழ்த்துவார்.
அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்த எழுபத்தி ஏழாம்.